நான் எந்த பாவமும் செய்யலை, நான் தேவனுக்கு உண்மையாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், ஆனால் எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம், எனக்கு ஏன் இவ்வளோ பாடுகள், எனக்கு ஏன் இவ்வளோ பெரிய சிறையிருப்பு, நான் ஏன் இப்படிப்பட்ட இந்த துன்பத்தின் நெருக்கத்தின் ஒடுக்கத்தின் பாதையில் ஏன் கடந்து போகணும்? அந்த கேள்விகளெல்லாம் உங்கள் உள்ளத்தில் நிச்சயமாக இருக்கத்தான் செய்யும். அதை ஜெபம் பண்ணி பார்த்துட்டேன், அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு எதெல்லாமும் முயற்சி பண்ணிட்டேன், பொருத்தனை பண்ணினேன், தீர்மானம் பண்ணினேன், ஆனாலும் என்னுடைய சிறையிருப்பின் சூழ்நிலை அல்லது நெருக்கப்படுகிற இந்த சூழ்நிலையிலிருந்து என்னால் வெளியே வர முடியவில்லை ஆண்டவரே என்று சொல்லி நீங்கள் உங்கள் உள்ளத்தில் அங்கலாய்த்து கொண்டும் ஏங்கிக் கொண்டும் இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தேவன் ஒரு நோக்கத்தோடு கூட சில நெருக்கத்தையும் சில பாடுகளையும் தேவன் அனுமதிக்கிறார் என்றால் அது தேவ நோக்கம் நிறைவேறுகிற வரையிலும் அந்த பாதையை விட்டு நம்ம வெளியே வரவே முடியாது. ஜெபம் பண்ணும் போதெல்லாம் ஆண்டவர் பேசுவார். என்ன சொல்லுவார்?